Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ யமுனா விஜய் கிட்ட போயிட்டு, மாமா நீங்கள் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவீங்கன்னுட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா. நாளைக்கு காலையில் இங்கேயே எனக்கும் நிவினுக்கும் கல்யாணம் ஆகும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, என்ன யமுனா அப்படின்னா நான் சொல்கிறதே நீ எதுவுமே நம்ப மாட்டியா? உன்னுடைய மாமா சொன்னால் மட்டும்தான் நீ நம்புவியா? சொல்லு யமுனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு யமுனா வந்துட்டு, அக்கா போதும் நிறுத்துங்கக்கா, எனக்கு நீங்கள் நம்பிக்கை கொடுத்து கொடுத்து நான் ஏமாந்து போனது தான்க்கா மிச்சம். நீங்கள் என்ன சொல்லி இங்கே கூட்டின்னு வந்தீங்க? கண்டிப்பாக நிவினுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி கூட்டின்னு வந்தீங்க. ஆனால் நாம் மட்டும்தான் வந்திருக்கோம், ஆனால் நிவின் வரலையேக்கா. அப்படின்னா நீங்கள் என்னை ஏமாத்துறீங்களா சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, ஐயோ யமுனா, நான் உனக்கு எப்படி தான் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல யமுனா. நான் நிவின் கிட்ட பேசினேன், அவங்க வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நானும் இங்கே வந்தேன். ஆனால் லாஸ்ட் டைமில் நிவின் நம்மளவே ஏமாத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு யமுனா, நீ என்ன நம்புறல, கண்டிப்பாக நிவினுக்கும் உனக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு யமுனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.